It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, Cooku With Comali fans எல்லாருக்குமே வந்து இந்த வாரம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வாரமாக இருக்க போகுது. ஸோ எப்படி வந்து பிக் பாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ டாஸ்க் வருமோ அந்த மாதிரி இந்த Cooku With Comali 5ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து ஃபேமிலி ரவுண்ட் வந்து இந்த வாரம் வந்து நடக்க போகுது. ஸோ எல்லா ஃபேமிலியிலேருந்தும் வந்து உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. இந்த ப்ரோமோவே வந்து ரொம்ப எமோஷனலாக தான் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ யார் யாரோட ஃபேமிலி வந்தாங்க, என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த ப்ரோமோவில் காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத டக்குன்னு பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே sujitha ஃபேமிலியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அவங்க பையன் வந்து ஓடி வராங்க. ஸோ அவங்க பையன் ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க போல். ஸோ அவங்க ஆச்சரியப்படுறதை வந்து காட்டுறாங்க. பட் என்ன அப்படிங்கிறது எக்ஸாக்டாக காட்டல. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா Irfan அவருடைய வீட்டில் இருந்து அவங்களோட தங்கச்சி, சாரி அவங்க அக்காவை தங்கச்சி அவங்க வந்து உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம Priyanka இருந்துட்டு இர்ஃபானை எப்பயுமே வந்து தம்பிடா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க, சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து தங்கச்சிடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க மூணு பேரும் வந்து நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அந்த ஒரு மூமெண்ட் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து Akshay Kamal அவங்க வீட்டில் இருந்து அவங்க அம்மா வந்து வந்திருப்பாங்க போல். ஸோ Akshay Kamal வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தனால அவனுக்கு வந்து will power வந்து ரொம்ப அதிகம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ Akshay Kamal பற்றி. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா Priyanka அவங்க அம்மா வந்து உள்ள செட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்த உடனே பயங்கர எக்ஸைட்டடாக வந்து Priyanka வந்து அவங்க welcome பண்ணிட்டு வராங்க. அப்போது வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த 16 வருஷத்தில் ஒரு டைம் கூட வந்து எங்கள் அம்மா வந்து இந்த செட்டுக்கு வந்ததே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் எவர் அவங்க வந்து இந்த செட்டுக்கு வந்து வராங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அந்த இவிபியில் தான் வந்து அவங்க எப்பயுமே இருப்பாங்க. ஸோ அவங்க ஒர்க் பண்ணுற செட்டுக்கு இது வரைக்கும் போனதில்லை போல். ஸோ பிக் பாஸில் வந்து அவங்க வந்திருக்காங்க. பட் இந்த இடத்துல அவங்க ஒர்க் பண்ணுறது ஆக்சுவலாக ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து போனதே இல்லை போல். ஸோ அதை வந்து சொல்லியிருந்தாங்க அவங்க. ஸோ அவங்க ரொம்ப எமோஷனானதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இது வரைக்கும் நம்ம VTV Ganesh அவருடைய ஃபேமிலியை பார்த்ததே இல்லை. ஸோ அவங்க வீட்டிலேருந்து வந்திருக்காங்க. I think அவங்க ஒய்ஃப்னு தான் நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்த உடனே நம்ம VTV Ganesh welcome பண்ணிட்டு வந்து இவங்க ஒரு டைம் கூட வந்து ஷூட்டிங் நடந்த இடத்துக்கு வந்ததே இல்லை இது வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம Priyanka வோட பிரதர் வந்து அங்கே வந்திருந்தார். ஸோ அவர் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா செம ஃபன்னு. நம்ம ராமர் வந்து பார்த்திங்கன்னா Priyanka வை வந்து லவ் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ அவரை வந்து பார்த்துட்டு வந்து ஹலோ பிரதர் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சொல்ல எல்லாருமே வந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. அது ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன் ராமரோட சீக்வன்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து நம்ம Irfan அவருடைய ஒய்ஃப் வந்து உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் இர்ஃபானோட ஒய்ஃப் வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து அப்போ தான் வந்து அவங்களுக்கு குழந்தை பிறந்து கொஞ்ச நாள் நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து வந்த உடனே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு டைம் வந்து Irfan சொல்லியிருப்பார், அவங்க வந்தால் நான் செம்ம ஹாப்பியஸ்ட் மேன் இந்த வேர்ல்டு அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல உடனே வந்து நீ ஏன் வந்த அப்படிங்கிற மாதிரி வந்து Irfan வந்து கண் கலங்கி நின்ன அந்த ஒரு மூமெண்ட் வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ அந்த ஒரு எமோஷனலான ஒரு மூமெண்ட்டு. அதுக்கப்புறமா வந்து sujitha வீட்டில் இருந்து அவங்க ஹஸ்பண்டும் வந்து உள்ளே என்ட்ரி கொடுத்தாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. இந்த வாரம் வந்து செமையாக இருக்க போது ஃபேமிலி ரவுண்ட் அப்படிங்கிறனால. ஸோ எப்படி இன்னும் எமோஷனலான ஒரு மூமெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா Cooku With Comali update செஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.